இப்படி வாங்க. நமகாவோம் ஆய நமகாம் சீதராய நமகாவோம் ரிஷிகேஷாய நமகாவோம் பத்மநாபாய நமகாய நமகாவோம் குசேலப்பிரியாய நமகாவோம் ஞானஸ்வரூபாய நம பிரம்மாண்ட நாயகத்யானந்த கிருஷ்ணாமினகா பரிமள குசுமார்ச்சனானே சமர்ப்பயாமி. கவிஷ்டா நட்சத்திர மகர ராசி நாம் சக குடும்பம் இல்லை சொல்றது.
பேர்லாம் சொல்லுங்க.
சுமதே நாம்யா ருத்ரா நட்சத்திர மிதுன ராசீனாம் ராகவேந்திர நாம்யாக மூலா நட்சத்திர ராசீனாம் சக குடும்பானாம் சமத்தை தெய்வீரிய விஜயாரோக்கிய. எல்லாரும் பெற்றமே துண்ணும் குளத்தில் பிறந்தனே குற்றை விலங்களை கொள்ளாமற் போகாது எற்றை வரைகள் வானன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடோ முற்றோமே யாவோ முடக்கே நாமாட் செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாட்டேலோரம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை சேழையார் சென்று ரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அனுபுதுவை பைங்கமல தந்தரியன் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். இரண்டு மல்பறை தோள் செங்கன் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பரவரம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி எவ்விய திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பெருவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பண்டாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் போக்கும் முழங்கோம்.
முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டு.
அப்பாஞ்ச சன்னியமம் பல்லாண்டு சர்வதே சதாகாலே திவ்யாக்யா பராக்கிரமாம் ராமானுஜாய திவ்யாக்யாம் வர்த்தமா வியர்த்ததாம் ராமானுஜாய திவ்யாக்யாம் பிரதிவாசுரமுஜ்வலா திகந்த வியாபினே பூயா சாகிலோகலட்சண ஸ்ரீமன்னா ஸ்ரீரங்க சுயமத்ரவாமணதினம் சம்பத்தய நம ஸ்ரீசைல நாதாய குந்தி நகர ஜன்மனே பிரஜாதலத்த பிரம பிராப்திய கைங்கரிய சாலனே ஸ்ரீசைல தயாபாத்திரம் தீபஜாதி குணார்வம் யதேந்திர பிரவணம் வந்தே ரமஜா மாதரம் மணிம் வாழிருவாய் மொழிப்பிள்ளை மாதவால் வாழும் மணவாள மணிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படையுடைக்கும் செயல் செய்யதாமரை தாளை வாழி திருநாபி வாழிய துய்ய மார்பும் புரிநூலும் வாழிய சுந்தர திருத்தோளினை வாழிய கையுமேந்திய முக்கோளும் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமனை பொந்தி வாழி புகழ் வாழி வாழிய அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரம் திருவாடிப்பூரத்து ஜெகத்துவித்தால் வாழிய திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழிய பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானால் வாழிய 143 உரைத்தால் வாழிய உயரரங்க கெகண்ணி கொந்தளித்தால் வாழிய மறுவாரும் தெளிவல்லு வளநாடு வாழிய ஒன்பது வாய் நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய கலந்ததிரு கார்த்திகேல் கார்த்திகை வந்தோன் வாழிய காசினியல் குறையிலோர் காவலோன் வாழிய நலந்திகள் 1084 உரைத்தான் வாழிய நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழிய இலங்கை இழுகு குற்றிருக்க இருமடலேந்தான் வாழிய எம்மூன்று பாட்டில் 227 செய்தான் வாழிய வளர்ந்து கிடம் குமுதவல்லி மணவாளன் வாழிய வட்களி அன்பரகாலன் மங்கையர்கோன் வாழிய ஐயன் அருள் மாறி செய்த அருணைகள் வாழிய அந்த இலும் சீராவும் மணிவரையும் வாழிய மையலகு வேலனைத்த வண்ணமிகு வாழிய மாறாமல் அஞ்சலி செய் மலர்க்கரங்கள் வாழிய செய்யகடங்கள் உடற்சேர் மார்பும் வாழிய தென்பயமும் பணில வண்ண திருக்கழுத்தும் வாழிய மையல் செய்யும் முகமுறுவல் மலர்க்கண்கள் வாழிய மண்ணுமுடி தொப்பாரும் வளையமுடன் வாழிய ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி நாதாய கலிவயிரனே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய அவர்தான முதல். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். ஆடி ஆடி அதம் கரைந்து இசை.